இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார். யூதர்கள் அவரை பார்த்து, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம்? நாங்கள் யாருக்கும் ஒருபோதும் அடிமைகளாய் இருந்ததில்லை, நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் ஆயிற்றே என்றார்கள். அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடமில்லை, மகனுக்கு அங்கே என்றென்றும் இடமுண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம் பெறாததால் நீங்கள் என்னை கொல்ல முயலுகிறீர்கள். நான் என் தந்தையிடம் கண்டதை சொல்கிறேன், நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து கேட்டதை செய்கிறீர்கள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, ஆபிரகாமே எங்கள் தந்தை என்றார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் ஆபிரகாமின் மக்கள் என்றால் அவரை போல செயல்படுவீர்கள். ஆனால் கடவுளிடமிருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயலுகிறீர்கள். ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே, நீங்கள் உங்கள் தந்தையைப் போல செயல்படுகிறீர்கள் என்றார். அவர்கள், நாங்கள் பரத்தமையால் பிறந்தவர்கள் அல்ல, எங்களுக்கு ஒரே தந்தை உண்டு, கடவுளே அவர் என்றார்கள். இயேசு அவர்களிடம் கூறியது, கடவுள் உங்கள் தந்தை எனில் நீங்கள் என்மேல் அன்பு கொள்வீர்கள். நான் கடவுளிடமிருந்தே இங்கு வந்துள்ளேன், நானாக வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள். இயேசுவின் சீடர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். இங்கே தொடர்ந்து கடைபிடித்தல் என்பதுதான் மிக முக்கியம். ஆண்டவருடைய வார்த்தையை இங்கொன்றும் அங்கொன்றுமாக கடைபிடிப்பது அவருடைய சீடராய் இருப்பதற்கு தகுதியற்றது. என்று கடைபிடிப்பதும் நாளை கடைபிடிப்ப கடைபிடிக்காமல் இருப்பதும் சரியல்ல. மாறாக தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். இன்று ஆண்டவருடைய எந்த வார்த்தையை இப்படி நாம் சிறு வயது முதல் இன்று வரை கடைபிடித்து கொண்டிருக்கிறோம்? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை தொடர்ந்து கடைபிடித்து அவருடைய சீடராக இருப்பதற்கு நாம் இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். அதற்கான முயற்சியை மேற்கொள்ள இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய எந்த வசனம் நமக்கு மிகவும் பிடித்தது, நம்மை உற்சாகப்படுத்தக்கூடிய, திடப்படுத்தக்கூடியது நமக்கு தெரியும். விவிலியத்திலே இந்த வசனம் எனக்கு மிகவும் பிடிக்கும், ஆண்டவருடைய இந்த வார்த்தை எனக்கு ஒரு ஆற்றலை, ஒரு துணிவை கொடுக்கும். பலருக்கு அஞ்சாதே என்ற வசனமாக இருக்கலாம், ஆண்டவர் என் நாயன் என்ற வசனமாக இருக்கலாம். இப்படியாக ஆண்டவருடைய வசனத்தை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த வசனம் நம்மை அறியாமலே நமக்கு ஈர்ப்புள்ளதாக இருக்கிறது, அதை நாம் தொடர்ந்து கடைபிடிக்கிறோமா? அந்த வசனத்தின்படி நாம் நம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளெல்லாம் இறைவனிடத்திலே இருக்கின்றன. அந்த வார்த்தைகளை நாம் தேடிச் செல்ல வேண்டும். பேதுரு சொல்வது போல, யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகளெல்லாம் உம்மிடம் தானே இருக்கின்றன என்று சொல்லி நாம் ஆண்டவரை தேடி வருகிற பொழுது அந்த வாழ்வு தரக்கூடிய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவிடம், ஆண்டவரிடம் கற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையை நாம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளதாக, ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறது. அது நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிப்போம்.
வாசிக்கக்கூடிய அந்த வார்த்தையை நாம் தொடர்ந்து கடைபிடிக்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் இதோ ஒரு நற்செய்தி வாசகத்தை நாம் எடுத்து வாசிக்கிறோம். இந்த நாளிலே இந்த நற்செய்தி வாசகம் எனக்கு என்ன செய்தியை சொல்லுகிறது, என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன பதிலை கொடுக்கிறது என்று நம்மையே நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த வார்த்தை கொடுக்கக்கூடிய செய்தியை இன்று கடைபிடித்துவிட்டு நாளைய நாளிலே அதை மறந்து விடுவது சரியல்ல. தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து வாசிப்பதும் அதை வாழ்வாக்குவதும் மட்டும் போதாது. நம்மோடு இருப்பவர்கள், குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களும் தொடர்ந்து அதை கடைபிடிக்கும்படியான ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை உண்மையானது. அந்த உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் உண்மையாயிருக்கிற பொழுது அந்த உண்மை நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். அந்த உண்மை உங்களுக்கு ஒரு துணிவை கொடுக்கும். அந்த உண்மை உங்களை பாதுகாக்கும். ஒருவேளை இப்பொழுது நீங்கள் உண்மையாயிருந்து உண்மையை பேசி துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கலாம். இந்த உலக மனிதர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் நானே உண்மை என்று சொன்ன இயேசு உங்களோடு இருப்பார். அவர் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்படியாய் செய்வார். உங்களுடைய துயரங்களை மகிழ்ச்சியாய் அவர் மாற்றி கொடுப்பார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் உண்மைக்கு சான்று பகருங்கள். உண்மை உங்களுக்கு பல சிக்கல்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. அதே போல இன்று நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் உண்மை பேசுகிறோமா, அல்லது தேவையில்லாமல் கூட பொய் பேசி கொண்டிருக்கின்றோமா? இன்று எங்கு பார்த்தாலும் உண்மை பேச வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும் என்ற அந்த விழுமியமே இல்லாத ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். எதற்கெடுத்தாலும் பொய், யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றக்கூடிய ஒரு வகையான மனநிலை. இந்த நிலைகளெல்லாம் மாற வேண்டும். உண்மை போற்றப்பட வேண்டும். உண்மை வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் என் சீடர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, நானே உண்மை என்று சொன்னவரே, உம்மை உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தாரும். உம்முடைய வார்த்தைகளெல்லாம் வாழ்வு கொடுக்கக்கூடியதாய் இருக்கின்றன. இதை உணர்ந்து அதை வாசிக்கவும் அதை வாழ்ந்து காட்டவும் இந்த நாளிலே நீர் எங்களை தூண்டுவீராக. ஆவியானவரே, இதோ இந்த நாளை ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. நாங்கள் சோர்ந்து போகாதபடியாய் எங்களை நீர் திடப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இவர்கள் இன்றே முழுமையான உடல் உள்ள சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் அவர்களை தொடும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலையை தாரும். அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அமைதியை, ஆறுதலை, புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். எந்த தீமையும் எந்த நோய் நொடிகளும் எந்த விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே நல்ல செய்திகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர்களை ஆசீர்வதியும். அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை உம்முடைய திருவுளத்தின்படி நீ நிறைவேற்றி கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆசீர்வதியும், உடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. இதோ அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய, எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இவர்கள் தேர்வை எழுதவும், உடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறவும் செய்வீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. விரைவாய் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.